ஹாய் வணக்கம். இந்த வீடியோ வந்து மார்ச் 2ஆம் தேதியோட தான். மார்ச் 2ஆம் தேதிக்கு தான் டிமார்ட் போய் வீட்டுக்கான க்ளோசரிஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் போன டிமார்ட் வந்து பாத்தீங்கன்னா வேளச்சேரியில இருக்க டிமார்ட்டுக்கு தான் நான் போயிருந்தேன். monthly ஃபர்ஸ்ட் வீக்ல நம்ம போனோம்னா எல்லா டிமார்ட்ல வந்து நல்லா ஆஃபரும் இருக்கும், திங்ஸும் நிறைய இருக்கும். அதனால நான் monthly ஃபர்ஸ்ட் வீக்கே இந்த வாட்டி நான் போயிட்டேன். போன பிறகு தான் தெரிஞ்சது ஏன் போனேன்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ ஒரு கூட்டமா இருந்தது. பில்லிங் போடுறதுக்கே வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால டிமார்ட்டோட வீடியோ எதுவுமே எடுக்க முடியல இந்த வாட்டி. டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்தவொடனே வந்து அந்த க்ளோசரிஸ் பொருள்லாம் கண்டெய்னர்ல போட்டு வைக்கிறதுக்கு ஒரு 2 நாள் ஆயிரும். எதுக்காகனா கிச்சனை கொஞ்சம் எப்பவுமே கிளீனிங் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் எல்லா க்ளோசரிஸையும் வந்து செட் பண்ணி வைப்பேன். எப்பவுமே நம்ம க்ளோசரிஸை வாங்கிட்டு வந்து நம்ம கிச்சனை கிளீனிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளோசரிஸ் பொருள்லாம் அதாவது கண்டெய்னர்ல நம்ம போட்டு வச்சோம்னா நல்லா கிளீனா இருக்கும், பார்க்கவும் அழகா இருக்கும். நம்மளுக்கும் எப்போ கிச்சன்ல நம்ம போய் வேலை பார்த்தாலும் ஒரு ஃப்ரெஷ்னஸா இருக்கும். நான் க்ளோசரிஸ் எப்பவுமே நான் வாங்கிட்டு வந்து சம்டைம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா டீப் கிளீனிங்கே பண்ணுவேன். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னர்லாம் கொஞ்சம் கிளீனா இருக்கிற மாதிரி இருந்தா அதை நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் நான் வந்து எல்லா க்ளோசரிஸும் போட்டு வைப்பேன். ஆனா monthly 2 டைம் நான் இது மட்டும் நான் வந்து கிச்சன்ல கண்டிப்பா செய்வேன். அது என்னன்னா ஆயில் கண்டெய்னர், அதுக்கப்புறம் நம்ம சால்ட் போட்டு வைக்கிற நம்ம வந்து பாட்டில், இந்த நான் செராமிக் பாட்டில்ல நான் போட்டு வைக்கிறதுனால நான் 2 டைம்ஸ் எப்பவுமே வந்து கிளீனிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து சால்ட்டு ஆயிலு எல்லாமே ஃபுல்லா பண்ணி வைக்கும் போது நல்லா பாக்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷா புதுசா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நாம ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, நம்மளுக்கே நாம ஒரு டைம் டேபிள் நம்ம போட்டு வச்சிருப்போம், இந்த டைம்ல இந்த ஒர்க் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரிதான் என்னோட டைம் டேபிள்ல monthly 2 டைம்ஸ் வந்து கிச்சனோட கவுண்டரை வந்து இந்த மாதிரி சோப்பு போட்டு நல்லா கழுவி நீட்டா வைக்கணும்னு சொல்லி எப்பவுமே வச்சிருப்பேன். இப்போ வந்து க்ளோசரிஸ் வாங்கிட்டு வந்தோன்னே ஒருக்க செய்யறேன்னா இன்னும் ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் திரும்பி செய்வேன். அதனால கிச்சன் எப்பவுமே கிளீனா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நம்ம கிச்சனுக்காக நான் போட்ட டைம் டேபிள்ல ருட்டீனா வந்து monthly 2 டைம்ஸ் இந்த மாதிரி நான் எப்பவுமே கிளீன் பண்ணுவேன். இந்த ஒரு சின்ன டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்பவுமே கிச்சன் வந்து கிளீனா இருக்கும். நம்ம கிச்சனை ஃபுல்லா நல்லா கிளீனிங்லாம் பண்ணிட்டு நாம வந்து சால்ட் பாட்டிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு திரும்பி நாம வந்து சால்ட்டை போடும் போது அது குறைவா இல்லாம நிறைவா இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் குடியிருப்பா நம்ம உப்பு பாட்டில்ல தான். அதனால அதை குறைவா இல்லாம பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கிச்சன்ல வந்து சில விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் மாத்தி மாத்தி வைப்பேன். ஆனா எல்லாமே பழைய பொருள் தான். நம்ம கொஞ்சம் மாத்தி மாத்தி வச்சு நம்ம செட் பண்ணி பார்க்கும்போது நம்ம புதுசா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மார்னிங்லயும் சரி, ஈவினிங்கா நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம தூங்க போகும்போதும் சரி, நம்ம கிச்சன் நல்லா கிளீனா இருக்கும், பார்க்க புதுசா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நான் எப்ப வந்து கிச்சன் நான் வந்து கிளீன் பண்ணாலும் ஏதாவது ஒண்ணு மாத்தி மாத்தி வச்சு பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரு கிச்சன் வந்து அழகா இருக்கும். இப்ப கடைசியா நம்ம லாஸ்ட் டச் நம்ம கிச்சனை பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கும். இந்த மாதிரிதான் என்னோட மார்னிங்லயும் இப்படிதான் என்னோட கிச்சன் இருக்கும், நைட்லயும் இருக்கும்.
நீங்களும் டிமார்ட்ல ஷாப்பிங் பண்றீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.